இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். மதிப்பிடுகன்னு சொல்லிட்டு limit x tends to infinity into x e power x divide by x power m கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து எம்ன்றது எம் பிலாங்ஸ் டு என், என்ன நேச்சுரல் நம்பர்ஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. பாருங்க, x x tends to infinity. சரிங்களா? இப்போ எக்ஸோட எல்லை மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? இன்ஃபினிட்டின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே எக்ஸுக்கு போய் இன்ஃபினிட்டி நம்ம அப்ளை பண்ணும்போது இ பவர் இன்ஃபினிட்டின்னு வருமா? இந்த மதிப்பை அப்ளை பண்ணும்போது நம்ம லிமிட்டட் போட தேவையில்லை. டிவைட் பை இங்கே என்ன ஒரு எக்ஸுக்கு பதில் இன்ஃபினிட்டிவ் பவர் எம்னு வருமா? அப்போ நமக்கு இன்ஃபினிட்டி வந்துச்சுனாவே நமக்கு என்ன வரும்? இ பவர் இன்ஃபினிட்டி மதிப்பு நமக்கு இன்ஃபினிட்டி தான். இங்கேயும் சேம் கீழே இன்ஃபினிட்டி தான். சரிங்களா? இதனுடைய இதுக்கான மதிப்பு ரெண்டுத்துக்குமே இன்ஃபினிட்டிவ். அப்போ நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போ என்ன பண்ணுவோம்? தேரப்பெறாத வடிவம்னா இதுக்கு நம்ம லோபிதால் விதிப்படி லோபிதால் விதிப்படி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணுவோமா? சேம் அதே போல் தான் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். Limit x tends to infinity into e power x divide by x power m equal, first எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது limit x tends to infinity அப்படியே வந்துடும். இ பவர் எக்ஸ், இது எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சு நமக்கு சேம் அதே இ பவர் எக்ஸ் தான் கிடைக்கும். Divide by x power m இருக்குது. இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம். அப்போ அடுக்கு ஒரு தடவை முன்னே எடுத்து எழுதுவோமா? எம் இன்ட்டு எக்ஸ் மேலே என்ன பண்ணுவோம்? அடுக்கு ஒன்று மைனஸ் பண்ணுவோம். எம் தான் அடுக்கு, அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஃபார்முலா படி ஒன்று மைனஸ் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது ஒன்றா எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு மதிப்பு ஒன்று. என்ன வரும் நமக்கு? Limit x tends to infinity into e power exa divide by என்ன வரும் நமக்கு? M into x power m minus one அப்படி வந்துடும். ஒன்று கூட பெருக்கும்போது சேம் அதே தான் கிடைக்கும். இப்போ சேம் இங்கே எக்ஸுக்கு போய் இன்ஃபினிட்டி நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? E power infinity divide by m அப்படியே வந்துடும். எக்ஸுக்கு பை இன்ஃபினிட்டிவ் அடுக்கு எம் மைனஸ் ஒன். இப்போது நமக்கு என்ன வரும் மதிப்பு? எக்ஸ் இ பவர் இன்ஃபினிட்டினா மதிப்பு நமக்கு இன்ஃபினிட்டிவ், சேம் இதுக்கும் கீழே இன்ஃபினிட்டிவ் தான். இந்த மாதிரி இன்ஃபினிட்டிவ் டிவைட் பை இன்ஃபினிட்டிவ் தேரப்பெறாத வடிவம். தேரப்பெறாத வடிவமாக இருந்தால் மீண்டும் என்ன பண்ணுவோம்? லோபிதாலின் விதிப்படி நம்ம இங்கே வகையீடு செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதை மீ மறுபடியும் எடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்வோம். சரிங்களா? அதுலேயும் நமக்கு சேம் இதே போல் இன்ஃபினிட்டி கிடச்சதுன்னா மீண்டும் லோபிதால் விதிப்படி வகையீடு செய்வோம். சரிங்களா?
அப்போது மீண்டும் லோபித்தாலின் விதிப்படி கொஷின் எடுத்து எழுதியாச்சு. மூணு லோபித்தால் விதிப்படி நம்ம வகையீடு செஞ்சோம் பார்த்தீங்களா? இது அப்படியே இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? என்ன வகையீடு செஞ்சோம்? Limit x tends to infinity into e power x divided by m into x power m minus one. முன் நம்ம வகையீடு செஞ்சது, சரிங்களா? அப்படியே எடுத்து எழுதியாச்சா? இப்போ இதை திரும்ப எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். அப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது இ பவர் எக்ஸ் அப்படி தான் வந்துடும். ஃபஸ்ட்டு இதுக்கு limit x tends to infinity அப்படியே வரும். இ பவர் எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் same e power x divide by m அப்படியே வரும். இப்போ x into m minus m minus ஒன்று. இப்போ அடுக்கை பொறுத்து முதல்ல வகையீடு செய்வோமா? அப்போ மறுபடியும் அடுக்கு வந்துருமா? எம் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு அடுக்கு என்ன வரும்? எம் மைனஸ் ஒன்று. இப்போ கொடுத்துருக்க டேர்மோட ஒன்று மைனஸ் பண்ணுவோமா? மைனஸ் ஒன்று, சரிங்களா? இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு நமக்கு ஒன்று, சரிங்களா? இப்போ அடுத்து limit x tends to infinity into e power x divided by m into m minus one into x. M அப்படியே எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் ரெண்டு. ஒன்று கூட பெருக்கும்போது சேம் நமக்கு அதே டேர்ம் தான் கிடைக்கும். இப்போ இங்கே நம்ம எக்ஸுக்கு பதில் இன்ஃபினிட்டிவ் அப்ளை பண்ணால் என்ன வரும் நமக்கு? அதே same infinity divide by infinity தான் வருமே. நமக்கு சேம் தேரப்பெறாத வடிவம். வேணால் ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸுக்கு பை இன்ஃபினிட்டி எடுத்து எழுதினாலும் உங்களுக்கு மதிப்பு என்னவாக இருக்கும்? பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி தான் வருமே, சரிங்களா? இப்போ மீண்டும் நமக்கு இங்கேயும் மதிப்பு கிடைக்கல. மீண்டும் லோபித்தாலின் விதிப்படி. இப்போ மீண்டும் லோபித்தாலின் விதிப்படின்னு எடுத்து எழுதும் போது கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இங்கே வகையீடு செஞ்சோம் பார்த்தீங்களா? இந்த இடம் இதைத்தான் நம்ம எடுத்து வகையீடு செய்ய போகிறோம், சரிங்களா? அப்போ என்ன ஒரு same limit x tends to infinity into e power x divide by m into m minus one into x power m minus இரண்டு, சரிங்களா? மீண்டும் நம்ம அப்ளை பண்ணும்போது அதுக்கு முன்னே என்ன நம்ம வகையீடு செஞ்சோமோ அதுதான் எடுத்து அப்ளை பண்ணணும். இப்போ இதை நம்ம எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? அப்போ limit x tends to infinity into e power x divide by இந்த m into m minus one அப்படியே வந்துடும். இப்போ எக்ஸு இப்போ பெருக்கல் இருக்குது, எக்ஸ் அடுக்கு எம் மைனஸ் இரண்டு இருக்கா? முதல்ல அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போ என்ன வரும்? இன்ட்டு எம் மைனஸ் இரண்டு எக்ஸு எம் மைனஸ் ரெண்டு அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஒன்று மைனஸ் பண்ணுவோமா ஃபார்முலா படி? மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று, சரிங்களா? அப்போ equal limit x tends to infinity into e power x divided by M into m minus one into m minus ரெண்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு எம் அப்படி எழுதிக்கலாம். மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் மூணு. ஒன்று கொண்டு போயிருக்குன்னா சேம் அதே டைம் தான் நமக்கு கிடைக்குமே. அப்போது இங்கே பற்றி இப்போ எக்ஸுக்கு பதில் சேம் இன்ஃபினிட்டி நம்ம அப்ளை பண்ணால் என்ன வரும் நமக்கு? அதே இன்ஃபினிட்டி டிவைட் பை இன்ஃபினிட்டி தான் கிடைக்கும். அப்போ இதுவும் நமக்கு தேரப்பெறாத வடிவம். இப்போ அடுத்தடுத்து நம்ம எடுக்கும் போது நமக்கு என்ன வருது? அதே தேரப்பெறாத வடிவம் தான் கிடைக்கிது நமக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? ஃபைனலாக எம் முறையே, சரிங்களா? இப்போ எம் கொடுக்கும்போது எம் முறையை எடுத்து லோபித்தால் விதியை மீண்டும் லோபித்தால் விதிப்படி எடுத்து எழுதும் போது என்ன வரும்? மீண்டும் சேம் அதே போல் லோபித்தால் விதி பயன்படுத்தும் போது கொஷின் எடுத்து எழுதியாச்சு. Limit x tends to infinity e power x அப்படி வந்துடும். என்னவா இருக்குது நமக்கு? இப்போ எம் முறைப்படி நம்ம எடுத்து எழுதுகிறோம். இப்போ எம் அடுத்து என்ன நமக்கு கிடச்சிருக்கு? எம் மைனஸ் ஒன்று கிடச்சிருக்கு. அடுத்து என்ன கிடச்சிருக்கு? எம் மைனஸ் இரண்டு கிடச்சிருக்கு. இப்போது மறுபடியும் நம்ம எக்ஸை பொறுத்து வகையிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எம் மைனஸ் மூணு கிடைக்கும். அடுத்து என்ன அடுத்து என்ன கிடைக்கும் நமக்கு? எம் மைனஸ் நாலு, அடுத்து எம் மைனஸ் அஞ்சு. இது இதே போல் நமக்கு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஃபைனலாக நமக்கு எதில் இது முடியும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றில் தான் முடியும். எப்படி சொல்கிறீங்க கடைசியாக வந்து ஒன்றில் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எம்முக்கு நம்ம ஏதாவது ஒரு மதிப்பை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு அஞ்சு, இப்போ அஞ்சுன்னா என்ன வரும்? இது சும்மா உங்களுக்கு சொல்கிறதுக்காக எழுதுகிறேன், தேவைன்னா பென்சில் எழுதிக்கோ, இல்லை தேவை கிடையாது. இங்கே என்ன வரும்? அஞ்சு மைனஸ் ஒன்று வருமா? இங்கே அஞ்சு மைனஸ் ரெண்டுன்னு வருமா? இங்கே என்ன வரும்? அஞ்சு மைனஸ் மூணு வருமா? அப்போது அஞ்சு, இங்கே அஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா நாலு, அஞ்சு ரெண்டு போயிடுச்சுன்னா மூணு, அஞ்சில் மூணு லெஸ் பண்ணால் ரெண்டு. இப்போ கடைசி நமக்கு என்ன வந்து நிற்கும்? ஒன்றில் தான் வரும். பத்து நீ கொடுத்தாலே பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு இப்படி தான் வரும். சரிங்களா? அப்போது ஈக்குவல். இப்போ இந்த மாதிரி வந்து நமக்கு ஒன்று வரைக்கும் வர்ற டைம் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, limited x tends to infinity into e power x divided by இதை வந்து நம்ம எம் ஃபேக்டோரியல் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? கண்டினியூ நமக்கு ஒன்று வரைக்கும் வந்துட்டு இருக்கிறது நம்ம எம் ஃபேக்டோரியல் எடுத்து எழுதும் போது இங்கே நம்ம எக்ஸுக்கு இன்ஃபினிட்டி கொடுத்தா இ பவர் இன்ஃபினிட்டியோ மதிப்பு அப்ளை பண்ணும் போது நம்ம எடுத்து எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. Divide by M factorial. இப்போது இ பவர் இன்ஃபினிட்டியோட மதிப்பு என்ன நமக்கு ஆல்ரெடி தெரியும், இன்ஃபினிட்டி தான். Divide by M factorial. அப்போ இன்ஃபினிட்டிக்கு நம்ம வகுக்கும் போது நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? அதே சேம் இன்ஃபினிட்டி தான் கிடைக்கும். சரிங்களா? ஃபைனலாக கொஷின் எடுத்து எழுதி எழுதி எழுதிக்கோங்க. Limited limited x tends to infinity into e power x divide by x power எம்மோடைய மதிப்பு என்ன நமக்கு? இன்ஃபினிட்டிவ். சரிங்களா?